காரசாரமான கார சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா சைட் டிஷ்ஷாக இருக்கும். இந்த கார சட்னி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு 10 காஷ்மீர் ரெட் சில்லி எடுத்திருக்கேன். இது நல்ல கலர் கொடுக்கும், காரம் கம்மியாக இருக்கும். 2 தக்காளி நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. இதோட சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இதை அரைச்சி அப்படியே இருக்கட்டும். ஒரு பேனில் ஆயில் விட்டுட்டு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இதில் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா அந்த கார சட்னி, பச்சை காஞ்ச மிளகா, தக்காளி, பூண்டு இதெல்லாம் சேர்ந்தது இதில் தாளித்து ஊற்றிக்கலாம். இப்போ அந்த மிக்ஸி ஜாரை கழுவி கொஞ்சம் ஊற்றிக்கலாம் தண்ணி. இது வந்து ஒரு 10 நிமிஷம் நம்ம வேக வச்சுட்டோன்னா நல்லா சுண்டி வந்துடும். இந்த கார சட்னி செய்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் ஜாஸ்தியாக விடணும். இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா அந்த தண்ணியெல்லாம் வற்றியும் வந்துடும். நம்ம இறக்கிக்கலாம். அதே மாதிரி இதை செஞ்சு வச்சிட்டோம்னா 2 நாள் ஆனால் கூட கெடாமல் இருக்கும். வெளியில் வச்சு கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது போல் ஒரு முறை செய்து பாருங்கள். எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.